Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி சூப்பரான சிக்கன் ரோஸ்ட் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஏலக்காய், கால் ஸ்பூன் சீரகம், 4 துண்டு பட்டை, 3 கிராம்பு, கால் ஸ்பூன் மிளகு. எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து நம்ம இந்த மாதிரி மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 வத்தல் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுப்போம். வத்தலும் நல்லா வந்து செவந்து வந்து வரட்டும். மற்ற பொருட்கள் எல்லாமே நல்லா வாசனை வரட்டும். இப்போ இந்தளவுக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கு, அதை இது கூடவே சேர்த்துப்போம். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேம்னு வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி நல்லா ஃப்ரைட் அனியன்ஸ் மாதிரி வரணும். அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க எல்லாமே நல்லா வெது வெதுன்னு வந்துட்டு இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. வத்தல உள்ள அந்த காம்பையும் எடுத்துகிட்டு சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம நான் ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துருவோம். பாருங்கள், இந்தளவுக்கு நான் வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே இருந்தால் வந்து கசப்பாக இருக்கும். இதுலேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துப்போம். நான் வந்து கொஞ்சமாக வந்து ரோஸ்ட் செய்கிறதுனால கொஞ்சமாக சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். அந்த வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே சிக்கன் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு.
இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி நீங்கள் சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. சிக்கனில் நல்லா தண்ணி வந்து ஊறி வந்து வரும். நம்ம ரோஸ்ட் மாதிரி செய்யறனால தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்து வரட்டும். இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிரும். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன் நல்லாவே வந்து வெந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வந்துட்டு நம்ம ஒரு பீஸ் எடுத்துகிட்டு கட் பண்ணாலே ஈஸியாக அந்த அளவுக்கு கட் ஆகுது. நல்லாவே வெந்துட்டு இன்னும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போம். இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆகி வரட்டும். நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிடலாம். நம்மளுடைய சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம அதை மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சி சேர்க்கறனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு வாசமாக வந்துருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்கன் வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.